இப்போ Instagram மற்றும் யூடியூப் பிரபலமான ராகுல் டிக்கி அவர்களுடைய இழப்பு தான் ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே நம்ப முடியாத அதிர்ச்சியையும் நீங்காத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இவருடைய இழப்பு தொடர்ந்து இப்போ இவரை பத்தின சில உணர்ச்சிகரமான விஷயங்களும் சில சோகமான விஷயங்களும் வெளிவந்துட்டு இருக்கு. அந்த வகையில இருபத்தி ஏழு வயதுடைய ராகுல் டிக்கி அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு, இந்த வயசுல அவர் என்னதான் சம்பாதிச்சாரு அப்படிங்கிற மாதிரியும், ராகுல் அவர்கள் தன்னுடைய அம்மாவுக்கு ரொம்பவே ஆசையா செஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான விஷயமும், மேலும் இவர் தன்னுடைய குடும்பத்துக்காக செஞ்சிருக்கிற தியாகமான விஷயங்களும் தான் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி கண் கலங்க வச்சிருக்கு. சோசியல் மீடியால எல்லாரும் மத்தியிலையும் பிரபலமா இருந்துட்டு இருந்த ராகுல் டிக்கி அவர்கள் இப்போ பெரும் வாகன விபத்துல உயிரிழந்திருக்காரு. குடும்பத்துல ஒரே ஒரு பிள்ளையா இருந்து கல்யாணமாகி ஒரு வருடத்திலேயே இப்போ எதிர்பாராத விதமா அவர் உயிரிழந்திருக்கிற விஷயம் தான் யாராலையுமே ஏத்துக்க முடியாத விஷயமாவும் தாங்கிக்க முடியாத விஷயமாவும் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ராகுல் அவர்களுடைய ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிற விஷயங்களும் சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. ராகுல் டிக்கி அவர்கள் சின்ன வயசுல இருந்தே சினிமா கனவோட இருந்து வந்தது மட்டும் இல்லாம சொல்ல முடியாத ஏகப்பட்ட கஷ்டங்களுக்கு மத்தியில தான் வளர்ந்து வந்திருக்காரு. அப்பாவுடைய ஆதரவு இல்லாம தன்னுடைய அப்பா வேறொரு குடும்பத்துல இருக்க தன்னுடைய அம்மாவுடைய அரவணைப்புல தான் இருந்து வந்திருக்காரு. தன்னை பார்த்துக்கிட்ட அம்மாவை எப்படியாவது கடைசி வரையும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் எடுக்காத முயற்சிகளே இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. இவர் உண்மையாவே சம்பாரிச்சது அப்படின்னா காசு பணத்தை தாண்டி தனக்காக கண்ணீர் சிந்தி துடிச்சு போற நல்ல நண்பர்களையும் கோடிக்கணக்கான ரசிகர்களையும் சம்பாரிச்சிருக்காரு. சோசியல் மீடியால கொஞ்சமா சம்பாரிச்சாலும் தன்னுடைய அம்மாவை ரொம்பவே நல்லா பாத்துக்கிட்டு இருக்காரு. தன்னுடைய அம்மாவை பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க அம்மா என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை உடனே வாங்கி கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளையாவும் இருந்திருக்காரு. தான் தான் தன்னுடைய குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோசியல் மீடியால கால் எடுத்து வச்ச காலங்கள்ல இதை மட்டும் பார்க்காம கிடைக்கிற எல்லா வேலைகளையும் பார்த்திருக்காரு.
அப்பனுக்கு கொல்லி போட கூட லாய்க்கு இல்லடா.
பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்ததுல இருந்து, ஹோட்டல்ல பரிமாறுற வேலையில இருந்து, சுத்தம் செய்யற வேலையில இருந்து, மூட்டை தூக்குற வேலை வரையும் தன்னுடைய அம்மாவுக்காக பல கஷ்டங்களை பட்டுதான் கொஞ்சம் கொஞ்சமா சம்பாரிச்சிருக்காரு.
பத்து காசு சம்பாரிச்சிட்டேன்னு தலைகீழ நடக்காத, கடைசி வரைக்கும்.
தான் சம்பாரிச்ச பணத்துல தனக்குன்னு ஒரே ஒரு இருசக்கர வாகனத்தை தான் வாங்கியிருக்காரு. இப்போ அதுலதான் உயிரிழந்தும் போயிருக்காரு. பெரிய சினிமா நடிகரா ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்காக பல்வேறு முயற்சிகள் செஞ்சது மட்டும் இல்லாம ஒரு நல்ல நிலைக்கு வந்த நிலையில இப்போ அவர் உயிரிழந்திருக்கிற விஷயம்தான் யாராலையுமே தாங்கிக்க முடியாத விஷயமா இருந்துட்டு இருக்கு.
ஏ கட்டட்டும் கட்டட்டும் வேட்டிய கட்டட்டும் சட்டியில ஓட்ட புள்ள புது சட்டி கிழிவதும் பழைய சட்டி தொலை.
தன்னுடைய Instagram பக்கத்துல எப்படியாவது ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இப்போ ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் நெருங்கி இருக்கிற நிலையில அதை பாக்குறதுக்கு ராகுல் அவர்கள் இல்லாம இருக்கிறது எல்லாருக்குமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவருடைய இழப்புல இருந்து எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன விஷயமா இருந்தாலும் அதிக வேகம் அதிக ஆபத்து அப்படிங்கிறத கண்டிப்பா யாரும் மறந்துடக்கூடாது. இவருடைய இழப்பு பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.